தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாமக நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாசு அவர்களை தரக்குறைவாக பேசியதை கண்டித்தும் மன்னிப்பு கேட்க கோரி தருமபுரி மாவட்ட pattali makkal katchi சார்பில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாமக கௌரவ தலைவரும் பென்னாகரம் சட்டப்பேரவை உறுப்பினருமான ஜி கே மணி தலைமை தாங்கினார். தருமபுரி சட்டப்பேரவை உறுப்பினரும் தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளருமான எஸ் பி வெங்கடேஸ்வரன் அனைவரையும் வரவேற்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மருத்துவர் இரா செந்தில், கி பாரிமோகன், கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம், மேற்கு மாவட்ட தலைவர் செல்வகுமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களை போலீசார் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி இல்லை என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமக நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.